வணக்கம் நண்பர்களே, உற்சாக நியூஸ் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா தைப்பூசத்தன்று உங்களுடைய வேண்டுதல் அனைத்து நிறைவேற வேண்டும்னு நாங்கள் பிரார்த்தனை செய்துக்கிறோம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த சிறப்பான ஒரு ஆலயம்னா திருச்செந்தூர் கடற்கரை கோவிலுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வருகின்ற தை பெளர்ணமி அன்று எந்த முறையில் சென்று வழிபட்டால் நம்மளுடைய தலையெழுத்து மாறும், நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர இந்த தலத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. தைப்பூசத்தன்று விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த தீபம் ஏற்றலாம், எந்த முறையில் ஏற்றினா முழு பலனும் பெறலான்னு தெரிஞ்சுக்கொள்ள கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்கன்னா ஓ முருகா போற்றி எனும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த தைப்பூசத்திற்குள்ள நிச்சயம் நிறைவேறுங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அருளாட்சி செய்யக்கூடிய கோவில்களை ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த பிரசித்தி பெற்ற கடல் சார்ந்த கோவில்னா அது திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்க. திருச்செற்றலவாய்னு அழைக்கக்கூடிய இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோயில் இயற்கையோடு இணைந்த திருத்தலனே சொல்லலாம். இங்கு பார்த்தீங்கன்னா அகத்தியர், நக்கீரர், ஔவையார், அருணகிரிநாதர்னே பாம்பன் சுவாமிகள்னு பலருமே பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்தை பற்றியும் முருகனை பற்றியும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. மேலும் இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இலக்கியங்களையும் குறிப்பிடப்பட்ட சிறப்பான ஒரு ஆலயனே சொல்லலாங்க. பௌர்ணமி வழிபாடுனாலே திருவண்ணாமலை கிரிவலம் எவ்வளவு சிறப்பானது, அதே போல் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் பக்தர்கள் பெருமளவில் திரள தொடங்கிட்டாங்க. அந்த வகையில் இந்த தை பௌர்ணமி வழிபாடு எப்படி மேற்கொள்வதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று சந்திரன் பிரதிபலிக்கிறது. பூமி சூரியனை சுற்றி வருவது போல சந்திரனும் பார்த்தீங்கன்னா பூமியை சுற்றி தான் வருது. பூமியும் சந்திரனும் சுழற்சியில சந்திரனின் ஒளி முழுவதுமாக பூமிக்கு கிடைக்கக்கூடிய நாள் தான் பௌர்ணமியாக அமைங்க. இந்த பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா கடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் நம்ம உடலிலும் உண்டுன்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். அதனால தான் கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சிறப்பான திருத்தலத்திற்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்று இரவு முழுவதும் குடும்பத்தோடு வந்து அமர்ந்து தங்கி நாளை கிணற்றுல கடல் நீரிலும் நீராடிட்டு முருகனை வழிபாடு செய்தால் சிறப்பான பலன் உண்டுன்னு தெரிஞ்சிருக்கு. அதனால்தான் பௌர்ணமி நாளை இங்கு வந்து வணங்குவது பண நிறைவையும் மன நிறைவையும் தருதுன்னு சொல்றாங்க. சொல்லக்கூடிய இந்த நாளில் தவறாம அனைவரும் சென்று வழிபடுங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா தை பௌர்ணமி வந்து தைப்பூசம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளில் முருகனை எந்த முறையில் வழிபடலான்னு தொடர்ந்து பார்க்கலாங்க.
அசுரர்களை அழிச்சு தேவர்களை முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா காத்து அருள்வாளித்த தலம் தான் இந்த திருச்செந்தூருங்க. பல அற்புதங்களையும் முருகப்பெருமான் நிகழ்த்தி காட்டிய இடம் தாங்க இந்த திருத்தலன்னே சொல்லலாம். ஆலயத்துல பார்த்தீங்கன்னா முருகனுடைய அருள் முழுமையாக நிறைந்திருக்கக்கூடிய ஆலயமாக அமைந்திருக்கு. இங்கு முருகனை முறையாக சென்று வழிபட்டாலே நமக்கான பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள்ல அதிகமான பக்தர்கள் போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு தலம் தாங்க திருச்செந்தூர். காரணம், முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் நிறைவேறிய தலம்னு கூட சொல்லலாம். முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தவக்கோலத்துல சிவபூஜை செய்த நிலையில கையில தாமரை மலரோடு காட்சி தரக்கூடிய ஒரே தலமும் இந்த திருச்செந்தூர் திருத்தலம் மட்டும்தாங்க. இங்கு செல்லக்கூடிய பக்தர்கள் முறையாக முருகப்பெருமானை வழிபட்டாலே பார்த்தீங்கன்னா முழு பலனும் உண்டு. மேலும் தலத்திற்கு செல்லக்கூடிய போது முருகன் அனுமதித்தால் மட்டுமே திருச்செந்தூர் செல்ல முடியுங்க. வீட்டில் இருந்து புறப்படுவதற்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிடுங்க. பிறகு முருகனிடம் நீயே துணை, உன்னை நம்பி வருகிறேன்னு உங்க வேண்டுதலை சொல்லி மனதார வழிபடுங்க. பிறகு கடல் மட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய சிறு குன்றின் மேல் கடலை பார்த்தவாறு சுவாமி வீற்றிருப்பாரு. பிறவி பிணியை போக்கி தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு தலம் தாங்க இந்த திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர். படைத்தல், காத்தல், அழித்தல்னு மூன்று மும்மூர்த்திகளின் வடிவில் இங்க தொழில்களை செய்பவராக திருச்செந்தூர் மட்டுமே முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறாரு. இங்கு கடல்ல குளித்து தான் நாளை கிணற்றுல நீராடணும். நாளை கிணற்றுல நீராடிய பிறகு எந்த நீரும் குளிக்காதீங்க. முருகப்பெருமான் வேளால உருவாக்கிய தீர்த்தம் தான் இந்த நாளை கிணறுங்க. இதே கந்த புஷ்கரின்னு சொல்லுவாங்க. மேலும் இங்கு ஈர உடைகளை மட்டும் மாற்றிக்கொண்டு ஈர உடைகளோடு கோவிலுக்குள்ள செல்வதை தவிர்த்திடுங்க. பிறகு முதல்ல துண்டிகை விநாயகருக்கு தலையை சுற்றி சிதறுக்காய் உடைத்து வழிபடுங்க. பிறகு இங்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் முருகனை முறையாக சென்றடையன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக நாளைக்கிணறுக்கு அருகே இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவிலை புனரமைத்த மூவர் சுவாமாதி மௌன சுவாமி, காசு சுவாமி, ஆறுமுக சுவாமிகளை வழிபடுங்க. பிறகு கோவிலுக்குள்ள சென்று மூலவரான சுப்பிரமணியரையும் கிழக்கு நோக்கியும் சண்முகர் தெற்கு நோக்கியும் இருப்பார், அவர்களை வழிபட்டுவாங்க. முருகனுடைய நாமங்களை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே கண்ணார பார்த்து வணங்கி வழிபடுங்க. பிறகு இங்கு கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி பார்த்தீங்கன்னா பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா பலவிதமான நோய்களும் செய்வினை தோஷங்களும் நீங்கிடுங்க. இங்கு முருகன் சன்னதிக்கு பின்புற இருக்கக்கூடிய முருகன் கையாலே பிரதிஷ்டை செய்ததாக சொன்ன பஞ்சலிங்கங்களை வழிபடலாம். பிறகு பார்த்தீங்கன்னா குரு சன்னதிக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும். முடிந்தால் 2 நெய் தீபம் ஏற்றி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்க. தொழில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இனி சரியாகும், வருமானம் பெருகிடும். ஜாதகத்துல குருவால ஏற்படக்கூடிய பிரச்சனை அனைத்தும் சரியாகிடுங்க.
கோவிலில் உட்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை, சண்டிகேஸ்வரர், நடராஜர், சனி பகவானையும் தவறாம வழிபட்டுவாங்க. மேலும் இந்த ஆலயத்துல பாலசுப்ரமணியர், மயூரநாத சம்ஹாரமூர்த்தி, சகஸ்ரலிங்கமாய் இங்கு சிவபெருமான் தரிசனம் செய்ய முடியும். பிறகு பெருமாளுடைய சன்னதியில மலையை குடைந்து வீற்றிருக்கக்கூடிய பள்ளி கொண்ட பெருமாளை வழிபடுங்க. வீட்டிலிருந்து புறப்படும் போதே 1 ரூபாயும் நாணயம் மற்றும் வெள்ளை துணியில மஞ்சள் தடவி எடுத்துட்டு வாங்க. கோவிலில் கொடிமரத்துல 1 ரூபாய் நாணயத்தை வச்சு உங்க வேண்டுதலை சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த நாணயத்தை பார்த்தீங்கன்னா முடிந்து வச்சிருக்கோங்க. வேண்டுதல் நிறைவேறி நாணயத்தை முருகனிடம் ஒன்றிற்கு 10ஆக திரும்ப காணிக்கையை செலுத்திடுங்க. கொடிமர கல்யாண விநாயகரை வணங்கி வழிபாடு நிறைவு செய்து சாதத்தை சாப்பிட்டுட்டு வெளியே போகலாம். கடற்கரையில வள்ளி குகைக்கு அருகிலே இருக்கக்கூடிய சந்தனமலை மீது தொட்டில் கட்டி வணங்கினீங்கன்னா குழந்தை பாக்கியம் உண்டாகும். இங்கு வள்ளி அம்மனை தரிசனம் செய்கின்ற பெண்களுக்கு மாங்கல்ய பலம் உண்டுங்க. கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். மேலும் முருகனுக்கு சிறிதளவாவது இங்கு பூக்கள் வாங்கி செல்லும். இந்த தலத்திற்கு சென்றீங்கன்னா குறைந்தது 8 மணி நேரமாவது 12 மணி நேரம் வரையாவது கோவிலில் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. பெண்கள் பாரம்பரிய உடை அணிந்து கொண்டு, ஆண்கள் மேல் சட்டையின்றி துண்டு மட்டும் போட்டுக்கொண்டு கோவிலுக்குள்ள செல்லலாம். கோவிலில் அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். முருகனுடைய மூல மந்திரம் கூட சொல்லலாம். முடிந்தால் இரவு தங்கி பள்ளியறை பூஜையை பார்த்தா வாழ்க்கையில நிச்சயம் அற்புதமான மாற்றம் உண்டாகும். திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்ய இறங்கி சென்று தரிசனம் முடித்திட்டு ஏறி வர வேண்டும். இதனால் நம்ம வாழ்க்கையில நிச்சயம் முன்னேற்றம் உண்டுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு செல்ல வேண்டும்னு நீண்ட நாள் ஆசையாக இருக்கா, எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்தாலும் தொடர்ந்து இடையூறு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 9 செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானுக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வைத்து மனதார பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படித்து, முருகா உன்னுடைய திருவாலயத்திற்கு நான் வர வேண்டும், நீயே அதற்கான வழியை ஏற்படுத்த வேண்டும்னு மனதார பிரார்த்தனை செய்துட்டு முருகனுடைய 108 போற்றியை சொல்லி பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் காணிக்கையை, மஞ்சள் காணிக்கையை எடுத்து முடிச்சு வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா தினந்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா சரியாகும். முருகனே ஏதாவது ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் செல்வதற்கான வழியை ஏற்படுத்தி தருவார். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு சென்று வழிபடலாங்க. இந்த ஆண்டு தைப்பூசம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் அமைந்திருக்கு. அதுவோ விடுமுறை நாளாக இருப்பதால் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஏற்றி 6 முறை வலம் வந்து வழிபட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா சில பொருட்களை வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்தாலே வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் நீங்கிடும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வெந்தயம், சோம்பு, பெருஞ்சீரகம், அதே போல் பார்த்தீங்கன்னா நெல்லிக்கனி, செவ்வாழை பழம்னு வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வைத்து பார்த்தீங்கன்னா பூஜை செய்த பிறகு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகிடுங்க. அதே போல் தைப்பூசத்தன்று பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு செல்லும்போது கோவிலில் நடத்தக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவையான பால், தேன், தயிர், இளநீர்னு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தந்தாலும் நிச்சயம் நல்ல மாற்றமும் நற்பலன்களும் உண்டுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்களும் முருகப்பெருமானுக்காக தைப்பூசத்தன்று விரதம் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா காலை முழுவதும் உபவாசம் இருந்து மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் நடக்கக்கூடிய பூஜையில் கலந்து கொண்டு இரவு பார்த்தீங்கன்னா விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.